டிடி தினகரனும் சசிகலாவுக்கும் எதிரியாக எங்களுடைய இளைய புரட்சி தீபா அம்மாவர்களை பார்க்கின்ற காரணத்தினால்தான் உங்கள் ஊரை சேர்ந்த இனோவா சம்பத் என்று மக்களால் நையாண்டியாக அழைக்கப்படுகின்ற, வாங்கிய காசுக்காக கோமாளித்தனமாக பேசுகின்ற புத்தொழி சம்பத்தாக இந்த ஊரிலே கைப்பெட்டியோடு புறப்பட்டு பிளாட்பாரங்களை திரிஞ்சு எங்களுடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் உயிர் பிச்சை கொடுக்கப்பட்ட வரை இன்றைக்கு எங்களுடைய இளைய புரட்சித் தலைவியை பார்த்து பேசுவது அவருடைய பழைய வரலாறை தூண்டினால் சாக்கடையை தூண்டுவது கொண்டாகும். ஆகவே நான் இத்தோடு அவருடைய பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வீடியோ வெளியிட்டதே சரவணன் தான் வெளியிட்டார். வீடியோ வெளியிட்டது அவர் வந்து ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் சசிகலா குடும்பத்துடன் பணம் பேரம் பேசி சென்றார் என்பது மதுரையில் இருக்கக்கூடிய எங்களுக்கு தான் தெரியும். அவர் அரசியல் ஒரு வியாபாரி, முதலீடு போட்டு தான் அரசியல் வந்தார். திடீர் எம்எல்ஏ, திடீர் உப்புமா, திடீர் சாம்பார் மாதிரி திடீரென்று செல்லூர் ராஜ் கிட்ட பணம் கொடுத்து தான் எம்எல்ஏ சீட்டை வாங்கினார். வாங்கி வந்தார். வந்ததுக்கப்புறம் அம்மாவுடைய மரணத்துக்கு முன்னாடி அந்த போட்ட முதலீடை பெறுவதற்காக கூவத்தூரில் அவருக்கு ஒரு தொகை பேசப்பட்டு அந்த தொகை சரியாக கொடுக்கப்படவில்லை, செல்லூர் ராஜா பேசிய தொகை என்ற காரணத்தினால்தான் கூவத்தூர்லேருந்து பேரம் பேசி ஓபிஎஸ் வந்தார். இப்போ மறுபடியும் அங்கே பேரம் பேசி போகிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. அவருடைய நாடகங்களில் இது ஒன்று. அவருடைய தன்னை தன்னுடைய மார்க்கெட் நிலவரத்தை கூட்டுவதற்காக இந்த வீடியோவை அவரே வெளியிட்டிருக்கார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு பிரிவுகளாக பிரிந்திருந்தாலும் உண்மையான தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக என்னுடைய பொதுச் செயலாளர் ஜே தீபா அம்மா அவர் தலைமையிலான அதிமுக தான் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நானும் நம்முடைய செந்தில் உள்ளிட்ட கழக முன்னோடியில் இரண்டு தினங்களுக்கு முன்பாக டெல்லியிலே தலைமை தேர்தல் ஆணையரை சந்தித்து மதுசூதனனும் சசிகலாவும் உண்மையான அதிமுக அல்ல, எங்களுடைய பொதுச் செயலாளர் ஜே தீபா அம்மா அவர்கள் தலைமையிலே நடைபெறுகின்ற அதிமுக தான் உண்மையான அதிமுக. ஆகவே தேர்தல் கமிஷனுடைய தீர்ப்பு வருவரை அதிமுக கொடியையும் சின்னத்தையும் அதிமுக கட்சியையும் பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்ற கோரிக்கையும், சசிகலா தேர்வு செய்யப்பட்ட முறை என்பது தவறான முறை, தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட்ட பொதுச் செயலாளர் தான் அதிமுக எடுக்க வேண்டும் என்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய விதியாகும். ஆகவே பொதுக்குழு உறுப்பினரால் தேர்வு செய்யப்பட்ட சசிகலா தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தோம்.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.